எல்லாருக்கும் வணக்கங்க. முட்டை பிரியர்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை சாப்பிட்றது ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. அது ஏன் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் வேக வச்ச முட்டையை சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆம்லேட் போட்டு சாப்பிட்றது, இன்னும் நிறைய அதில் வெரைட்டிஸ் கொண்டு வந்து சாப்பிட்றது, ஸோ அதெல்லாம் காட்டிலும் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அது என்னன்றதை நம்ம இன்றைக்கி கொஞ்சம் சின்ன வீடியோவாக பார்த்துடலாம். ஓகே, முட்டையில் நார்மலாகவே வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, வைட்டமின்ஸும் அதிகமாக இருக்குது, தாதுக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு முட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 70 கேலரிஸ் இருக்குது, 6 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது, 5 கிராம் கொழுப்பு இருக்குது. அதை தவிர்த்து வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோன்னா vitamin A, D, B12, folate, phosphorus, இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். டயட் இருக்கிறவங்க தாராளமாக டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்லாங்க. நிறைய பேர் வந்து அதில் வந்து மஞ்சக்கரு இருக்குது, அது கொழுப்பு, அதை வந்து எனக்கு வந்து கேலரிஸை கூட்டிடும், வெயிட்டை கூட்டிடும், ஸோ அதனால் நான் சாப்பிட மாட்டேன். நிறைய பேர் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு முட்டை சாப்பிட்றதுனால அப்படி ஒன்றும் உங்களுக்கு பெருசாக வெயிட் போட்டுறாது. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக பாயில்டு எக் சாப்பிட்றது, அதுவும் வெயிட் லாஸில் உள்ளவங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இதை சாப்பிட்லான்னு சொல்கிறேன்னா, இதில் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க ப்ரோட்டீன் நிறைஞ்ச உணவுகள் எடுக்கிறது ரொம்ப அவசியம். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனாலேயே ரொம்ப நேரம் உங்களுக்கு அந்த பசிங்கிற உணர்வு இல்லாமல் இருக்கும். ஸோ அது வெயிட் லாஸ்க்கும் ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் பாயில்டு எக் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் வந்து கோலின் சத்து வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு முட்டையில் வந்து 164 mg கோலின் இருக்குது. ஸோ கோலின் எதுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு பார்த்தோன்னா, மூளையோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய மெட்டபாலிசத்தை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது, ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு நல்லது, இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ கோலின் நிறைஞ்ச உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா one of the best super food அப்படின்னு சொல்லணும்னா முட்டை, அதாவது பாயில்டு எக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கோலின் நிறைஞ்ச உணவு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த முட்டையை தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இதில் வைட்டமின் டி இருக்குது. ஸோ போனோட ஹெல்த்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. குட் கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்துறதுல முட்டை வந்து ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ குட் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு அதிகமாகணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக டெய்லி ஒரு முட்டை எடுத்துகிட்டு வாங்க. அது நாட்டு முட்டையோ இல்லை ப்ராய்லர் முட்டையோ ஏதோ ஒன்று, ஒரு முட்டை டெய்லி சாப்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முட்டை சாப்பிட்றது வந்து வாரத்தில் ஒரு 4 நாளாவது சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. இது கூட நீங்கள் நட்ஸ் ஏதாவது எடுக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுக்கலாம். ஊற வச்ச நட்ஸ் சாப்பிட்றது. ஸோ இதெல்லாமே உடம்புக்கு நல்லது. இது வந்து ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.